தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபியாக திரு வெங்கட்ராமன் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள் இதற்கு முன்பு இருந்த டிஜிபி திரு சங்கர் ஜிவால் அவர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க அவங்க புது பொறுப்புக்கு போயிருக்காங்க ஓய்வு பெற்றதற்காக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு தமிழகத்தில் ஒரு டிஜிபியை நியமனம் செய்யாம முதலமைச்சர் அவர்கள் கடைசி நேரத்தில் ஒரு கோப்பில் பொறுப்பு டிஜிபி என்கின்ற ஒரு கோப்பில் கையெழுத்து போட்டுட்டு கிளம்பிட்டாங்க ஜெர்மனிக்கு யுபிஎஸ்சி சுப்ரீம் கோர்ட்டினுடைய கைட்லைன் படி ஒரு டிஜிபி பொறுப்பேற்ற பிறகு குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் அந்த டிஜிபி கொடுக்கணும் ரிட்டையர் ஆகிறதுக்கு ஆறு மாதம் இருக்கும் பொழுது மாநில அரசு ஒரு பட்டியலை தயார் செய்து யுபிஎஸ்சி அனுப்பணும் ஐந்து பேர் இருக்கக்கூடிய பட்டியல் யுபிஎஸ்சியிலிருந்து மூணு பேர்த்த தீர்மானம் செய்து மாநில அரசுக்கு அனுப்பி வைக்கும் முதலமைச்சருக்கு மூன்றுல யார் வேண்டுமானாலும் டிஜிபியா நியமனம் செய்வதற்கு அதிகாரம் இருக்கு இது உச்ச நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்துல இருந்தே இதை வரைமுறைப்படுத்தி இருக்கிறார் ஆனா சங்கர் ஜிவால் அவர்கள் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறார்கள் தெரிஞ்சு ஆறு மாதத்திற்கு முன்பிருந்து எந்த கோப்பையும் தயார் செய்யாம ஆறு சீனியர் பைபாஸ் பண்ணி ஆறு மூத்த காவல்துறை அதிகாரிகளை பைபாஸ் பண்ணி சீனியாரிட்டி ஆர்டர்ல ஏழாவதாக இருக்கக்கூடிய திரு வெங்கட்ராமன் அவரை பொறுப்பு டிஜிபியாக இந்த பணியில் அமர்த்த வேண்டிய கட்டாயம் என்ன அவசியம் என்ன இதனால ஆறு ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு சீனியாரிட்டியில பிரச்சனை வருது குறிப்பாக சீமா அகர்வால் அவர்கள் சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் அபய்குமார் சிங் அவர்கள் வன்னிய பெருமாள் அவர்கள் ராஜீவ் குமார் அவர்கள் பிரமோத் குமார் அவர்கள் இவங்க எல்லாமே ஆறு பேர் இதுக்கு மேல இருக்காங்க அதனால தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி காலையில அந்த பொறுப்பு இருக்கக்கூடிய விழாவில் எட்டு டிஜிபி பங்கேற்க எட்டு டிஜிபி பங்கேற்க அவருக்கு மேல சீனியாரிட்டி இருக்கிற ஆறு பேரும் அவருக்கு கீழ் இருக்கிற ரெண்டு பேர் எட்டு டிஜிபி புறக்கணித்திருக்கின்றார்கள் எப்படி காவல்துறையில சட்டம் ஒழுங்க நம்ம காப்பாற்ற முடியும் காவல்துறைக்குள்ளேயே சண்டை ஏற்படுத்தி காவல்துறைக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுத்தி காவல்துறைக்குள்ளேயே அதிகார போட்டியை முதலமைச்சர் கொண்டு வந்ததன் காரணமாக காவல்துறை நண்பர்கள் பலம் விழந்து நிற்கிறாங்க சமீபத்தில் வந்த ஆய்வறிக்கை உங்களுக்கு தெரியும் இந்தியாவில் முப்பத்தி ஒரு மாநகரத்தில் ஆய்வு பண்ணாங்க மத்திய அரசு அமைப்பு அதில் சென்னை இருபத்தி ஓராவது நகரமாக இருந்திருக்கிறது அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய நகரமாக எண்ணே ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமைப்பு நடத்தியிருக்கக்கூடிய ஆய்வறிக்கையின்படி சென்னை மாநகரம் முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரம் தான் பாதுகாப்பு ஆறே ஆறு பெண்கள் ஆறு சதவீத நூத்துக்கு அவங்க மட்டும்தான் மிக பாதுகாப்பாக இருக்கின்றோம் நாற்பத்தி ஆறு பேர் பாதுகாப்பா இருக்கிறோம் நாற்பத்தி எட்டு சதவீத பெண்கள் நாங்க பாதுகாப்பாகவே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க இதையெல்லாம் திமுக அரசு வெட்டி தலை இந்த லட்சணத்தில் காவல்துறைக்குள்ள சண்டனையும் பிரிவினைவாதத்தையும் ஏற்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான கண்டனங்கள் எங்களை பொறுத்தவரை இது இல்லீகல் பொறுப்பு டிஜிபி என்கின்ற பொறுப்பே இது ஒரு இல்லீகலான வேலை சட்டத்தில் இது இடம் கிடையாது ஆனால் உடனடியாக இதை மாற்றி போர்க்கால அடிப்படையில் யுபிஎஸ்சிக்கு அஞ்சு பேர் லிஸ்ட் அனுப்பி யூபிஎஸ்சி கொடுக்கிற மூன்று பேரத்தில் ஒருவரை தமிழகத்தினுடைய டிஜிபியாக அறிவிக்கணும் இல்லை என்றால் இந்த அரசு போலீஸ்லையும் வந்து அரசியலை கலந்துவிட்டு நஞ்சை பாய்ச்சி பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கே பிரச்சனை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார் நான் தொடர்ந்து குற்றம் சாட்டுற இன்னொரு குற்றம் அரசு பள்ளியில மாணவர்கள் குறைந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஆண்டு ரிப்போர்ட் வந்திருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த அகாடமிக் இயர் உள்ள வந்தவங்க ரிப்போர்ட் பெருக்கு அதுல பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில வெறும் முப்பத்தி ஏழு சதவீத மாணவர்கள் தான் தமிழகத்துல அரசு பள்ளியில படிக்கிறார்கள் அறுபத்தி இரண்டு புள்ளி ஒரு சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆய்வு நாற்பத்தி இரண்டு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில் குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க இன்னைக்கு முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீத குழந்தைகள் தான் அரசு பள்ளியில படிக்கிறாங்க திமுக அரசு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டுமே ஐந்து சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில குறைந்து தனியார் பள்ளியில அதிகமாக இருக்கிறாங்க இதுதான் அவங்க அரசு பள்ளி நடத்தக்கூடிய லட்சணம் அதற்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாங்க இவ்வளவு பில்ட் அப் இவ்வளவு பட்ஜெட் அரசு பள்ளியை உங்களால காப்பாற்ற முடியல அரசு பள்ளியில தரத்தை கொடுக்க முடியவில்லை என்றால் எதற்காக சம கல்வி சமூக நீதி கல்வின்னு எதற்காக வாய்களியே பேசுறீங்க இதற்கும் அரசு பொறுப்பேற்று பதில் சொல்லணும் வேறு வேறு மாநிலங்கள்ல அரசு பள்ளி மாணவர்கள் அதிகரிக்கிறாங்க உதாரணம் உத்தரப்பிரதேசம் ஆனா தமிழகத்துல அரசு பள்ளி மாணவர்கள் குறைவதற்கான காரணம் என்ன இதற்காக அதிக பணம் கொடுத்து கட்டணம் கொடுத்து தனியார் பள்ளிக்கு அவங்க போகணும் மூன்றாவது சிவகங்கையில வைகை நதியில திருப்புவனத்துல உங்களுடன் ஸ்டாலின் வந்த பெட்டிஷன் இன்னைக்கு வட்டாட்சியர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு ஆபீஸ்ல வச்சுதான் திருடி போயிட்டாங்க வெட்கமா இல்லையா இந்த மாதிரிலாம் சொல்றீங்க மக்கள் இதை நம்பணும்னு நினைக்கிறீங்களா வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள கூட்டு போட்டு திருடியா அன்னைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கூட்ட உடைச்சு ஆத்துல வீசுனதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் அது உங்க கவனத்துக்கு கொண்டு வரோம் பத்திரிகை அன்பர்கள் கவனத்துக்கு கொண்டு வரோம் ஆத்துல போட்டு மூணு நாள் கழிச்சு வட்டாட்சியர் போலீஸ் ஸ்டேஷன் போய் யாரோ வட்டாட்சியர் அலுவலகத்துல வந்து அப்ளிகேஷனை திருட்டிட்டு போயிட்டான் ஆத்துல தூக்கி போட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க தமிழ்நாடு முழுவதுமே இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்பதே ஒரு ஃபிராடு திட்டம் இதுல யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல சும்மா அப்ளிகேஷனை வாங்குறது குப்பை தொட்டியில போடுறது ஆத்துல போடுறது அல்லது தீ வச்சு கொளுத்திடுறது அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த பில்டப் டிராமா அதனால் முதலமைச்சர் நேரடியாக பதில் சொல்லணும் எங்களுக்கு வட்டாட்சியர் பதில் இந்த பதில் வேண்டாம் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற நிகழ்வை நடத்திவிட்டு எதற்காக பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதும் எங்களுடைய கேள்வியா இருக்கு இத தாண்டி நண்பர்கள் கேள்விகள் மற்ற இந்த இல்லையா அண்ணா டிஜிபி இன்சார்ஜ் இல்லைனா சொல்ல வரலீங்க அண்ணா டிஜிபி இன்சார்ஜ் எப்பமே எலக்ஷனுக்கு முன்னாடி போடுவாங்க ஒரு அரசு வெளியே போகும்போது போடுவாங்க புதிய அரசு வந்ததக்கப்புறம் அத மறைமுறை படுத்துவாங்க அனா எங்கேயுமே ஆறு பேர்த்த சூப்பர் சீட் பண்ணி பார்த்தா நான் பார்த்தது இல்லங்க அதுவும் ஆறு மாதத்திற்கு முன்பே சங்கர் ஜிவால் அவர்கள் ஓய்வு பெற போறாங்கன்னு தெரிந்த பிறகு ஆறு பேர்த்த சூப்பர் சீட் பண்ணி போட வேண்டிய கட்டாயம் என்ன அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி நல்லவரா கெட்டவரா நான் சொல்ல விரும்பலீங்கன்னா பொறுப்பு டிஜிபி அவருடைய பதவியேற்பு விழால எட்டு மூத்த ஐபிஎஸ் பி எஸ் அதிகாரிகள் பங்கேற்கல அப்ப ஐபிஎஸ் பி அதிகாரிகளுக்குள்ளேயே கோஷ்டி பூசல் சண்டை வந்தா பொதுமக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் யாரு அதனால் பொறுப்பு டிஜிபி நடைமுறை எதுக்குன்னா எலெக்ஷனுக்கு எட்டு மாசம் இருக்கு இன்னைக்கு அவங்க ஆறு மாசம் முன்னாடி ஃபைல் அனுப்பிச்சிருக்கணும் இவங்கலாம் முடிவு பண்ணிட்டாங்க முதல் மூன்று டிஜிபிக்கள் திமுக எதிரானவங்க ஏன்னா நம்ம ஆளுகள் அரசு பண்ணிருக்கிறாங்க இவங்க ஆகாது இவங்க ஆகாதுன்னு எல்லாத்தையும் கழிச்சு கடைசியா ஏழாவதா இருக்கிற தூக்கி போட்டிருக்காங்க இதை வன்மையா கண்டிக்கின்றோம் முதலமைச்சர் பதில் சொல்லணும் சரி சங்கர் ஜிவால் அவங்க ரிட்டையர் ஆயிட்டாங்க தமிழகத்துல தீயணைப்பு புதிதாக ஒரு பதவியை உருவாக்க வேண்டிய கட்டாயம் என்ன எதுக்காக உருவாக்குறீங்க எதுக்காக பதவி உருவாக்குறீங்க ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய தீயணைப்பு துறையினுடைய டிஜிபி சரியில்லையா எதற்காக புதியதாக ஒரு பதவியை உருவாக்குறீங்க ரிட்டையர் ஆயிட்டான்னு முடிச்சது கடைசினால் ஃபேர்வெல் பிரியட் கொடுத்தாச்சு எல்லா அதிகாரிகளும் வந்து நன்றி சொல்லியாச்சு அந்த ஒரு அதிகாரி என்ன ஸ்பெஷலா அந்த ஒரு அதிகாரிக்காக ஒரு தனி துறையை உருவாக்கி அந்த டிஜிபி ஃபயர் சர்வீஸ்க்கு மேல ஒரு துறையை உருவாக்கி இது இந்தியாவில எங்கேயுமே இல்லாத அநியாயம் இருக்கிற டிஜிபிக்கு ரிட்டையர் ஆன பிறகு ஒரு துறை அந்த டிஜிபி பொறுப்புக்கு ஆறு பேருக்கு சூப்பர் சீட் பண்ணி பொறுப்பு இதை எப்படி பொதுமக்கள் பார்ப்பாங்க அரசியல்

இந்து முன்னணி அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்லதை சொன்னேன் நான் சொன்ன டிஜிபி விவகாரத்தில் பத்திரிகை அன்பர்கள் நான் தவறா சொன்னா நீங்க என்னை பிடிச்சிருவீங்க அண்ணா நீ டேட்டா தப்பா கொடுக்குறீங்க நான் அரசு பள்ளி மாணவர்கள் டேட்டாவை நான் கொடுக்குறேன் அது அஞ்சு சதவீத அரசு பள்ளி மாணவர்கள் இங்க கம்மியா இருக்கிறாங்க ஆதாரத்தின் அடிப்படையில் இடத்துல இருக்கு முதலீடு ஈர்த்ததல் ஏதோ ஒரு கார் கம்பெனி ஒரு டயர் கம்பெனி ஒரு நட்டு கம்பெனி ஒரு கோல்டு கம்பெனிக்கு வெளியே ஒரு எலுமிச்சம்பழத்தை புரிஞ்சுட்டு விவேக் சொல்லுவார் இல்லைங்க ஏழ்நூறு ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஓடாத ஒரு லாரி எலுமிச்சம்பழத்துல ஓடுதுன்னு அந்த மாதிரி ஒரு நட்டு கம்பெனி போல்டு கம்பெனிக்கு போயிட்டு அதை மட்டும் போட்டோ எடுத்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஏமாத்த பாக்குறாங்க இங்க இவங்க வந்துட்டாங்க அவங்க வந்துட்டாங்க உத்தரப்பிரதேசம் குஜராத் மகாராஷ்டிரா தெலங்கானா பாருங்க ஆந்திரா பாருங்க எவ்வளவு நிறுவனங்கள் அங்க போறாங்க அதனால் ஏமாற்று ஏமாற்றுகின்ற வேலை பத்து பத்து லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் கோடி டென் பாயிண்ட் டூ சிக்ஸ் லேக் ரோட் அவங்க அதிகாரப்பூர்வ கணக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க எப்ப வந்துச்சு எங்க வந்துச்சு பில்டிங் ஆயிடுச்சா செங்கல் வச்சாச்சான் இன்னைக்கு முதலமைச்சர் ஜெர்மனி போக வேண்டிய அவசியம் என்ன லண்டன் போக வேண்டிய அவசியம் என்ன சரி ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் ஹாலிடேவா எடுத்துக்கிட்டா எனக்கு சந்தோஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல நம்ம ரிட்டையர்மெண்ட் தமிழக மக்கள் கொடுக்க போறாங்க நம்ம ரிட்டையர்மெண்ட் ஹாலிடே போலாம் என்ன என்ன லாபங்க மத்திய அரசு இருக்கு தொழில் ஈட்ட வேண்டியது அவங்க பொறுப்பு இன்வெஸ்ட் இந்தியா இருக்கு அவங்க பண்ணுவாங்க தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கம்பெனி நுழையும் பொழுது பிரச்சனையை சரி செய்வதுதான் இன்வெஸ்ட் தமிழ்நாட்டினுடைய வேலை நீங்க போறது வேலை கிடையாது சரி போங்க மோடி அவர்களும் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் போது ஜப்பான் சைனா போய் பணம் கொண்டு வந்தார் அதுக்காக நான் நீங்க போறது தப்புன்னு சொல்ல போனதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கிறேன் பத்து லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க நட்டு போல்ட்டு எலுமிச்சம்பளத்தை தவிர என்ன கொண்டு வந்தீங்கன்னு காட்டுங்க இல்லாட்டி எழுநூத்தி ஸ்பேர் ஸ்கேர் பார்ட்ஸ் ஓராது முன்னாடி மாட்டம் எலுமிச்சம்பளத்தில் ஏன்னா ஓடும் நான் கேட்கல மக்கள் கேட்கலாம் அமெரிக்கா வரி விதிப்பில் ஐம்பது பெர்சென்ட் காட்டன் இண்டஸ்ட்ரி

அரசு இதை உணர்ந்து தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க புதிதாக நாற்பது கிட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்த புது மார்க்கெட்டை உருவாக்குவதற்கான முயற்சியில நம்முடைய அரசு இறங்கி இருக்கிறாங்க பியூஷ் கோயல் அவர்கள் நேற்று டெல்லியில கூட பேசினாங்க அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கு நம்முடைய ஏற்றுமதியாளர் நண்பர்கள் குறிப்பாக திருப்பூர் குறிப்பாக கோயம்புத்தூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு அவங்க போட்டிருக்கக்கூடிய பார்வர்டு கான்ட்ராக்ட் என்ன இருக்கோ பிரச்சனை நடக்கும் அதனால் நீங்க இந்த நேரத்தில் அன்பான வேண்டுகோள் தைரியமா இருங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அரசு உங்களுக்காக போர்க்கால நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறது இன்னும் சில வாரங்களில் இதற்கான மாற்று வசதி தளர்த்தணும் செப்டம்பர் இரண்டு மூன்று ஜிஎஸ்டி கூட்டம் அதுல நிச்சயமாக ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான ஏற்றுமதியாளர்களுக்கு எல்லோருக்குமே சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வு ஜிஎஸ்டி மீட்டிங்ல கவுன்சில் மீட்டிங்கில் நடக்குங்கிற நம்பிக்கை அதன் பிறகு வங்கி ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா டாலர் எண்பத்தி எட்டு ரூபாய் இருக்கு ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா கண்டிப்பா கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை அவங்க எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஏன்னா ஒரு பக்கம் டாலர் ஏறனால ஏற்றுமதியாளர்களுக்கு நன்மை ஆனா டாலர் ஏறனால இறக்குமதியாளர்களுக்கு பிரச்சனை அதை நிச்சயமா ஆர்பிஐ கணக்கில் எடுக்கும் ஆனா சகோதரர் கேட்கிற கேள்வி நியாயமானதுதான் எல்லோருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சம்பந்தமே இல்லாத போட்டிருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் யாரும் இதை ஏத்துக்க மாட்டாங்க ஒரு நாட்டை மிரட்டி அடிபணிய வைத்து ஒரு அந்நிய நாட்டினுடைய கைகூலியாக இருக்க வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட சதவீதம் பேசுவது எளிது கம்பெனி நடத்தவங்களுக்கு கஷ்டம் அது நிச்சயமா நான் உணர்றேன் நிச்சயமாக மத்திய அரசு கூட இருந்து இன்னும் சில வாரங்களில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரஷர ஈஸ் அவுட் ஆகுங்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு

அதை செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு அதனாலதான் கடமை என்கின்ற வார்த்தையை பயணம் என் கடமை கட்சி சொல்லிட்டாங்க மோடி ஐயா சொல்லிட்டாங்க என்னுடைய கடமை இதுல வந்து தொண்டர்கள் வந்து நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தா ஒரு கட்சி கட்டுக்கோப்பா இருக்காதுங்க அதனால அந்த பிரச்சனை முடிஞ்சுது எங்களுடைய கடமை தலைவர்கள் சொல்லிட்டாங்க செய்ய வேண்டியது அண்ணாமலை என்கின்ற அந்த தொண்டனுடைய பொறுப்பு கண்ணா நேத்து ஐயா ஜி மூப்பனார் அவர்கள் மறைந்து இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆச்சு அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் ஜி கே வாசன் அவர்களை அழைச்சிருந்தாங்க எல்லாத்தையும் தனித்தையும் அழைச்சிருந்தாங்க மேடைக்கு போகும் பொழுது இருக்கை போட்டிருந்தாங்க ஜி கே வாசன் இருக்கையில நான் அமர்ந்திருந்தேன் அவ்வளவுதான் அரசியல் எதுவும் கிடையாது எல்லாருக்கு மேலே எனக்கு அன்பு இருக்குங்கன்னா பண்பு இருக்கு பாசம் இருக்கு உங்களுக்கு தெரியும் எனக்கு தனிப்பட்ட முறையில கோபம் இருக்கு ஆற்றாமை இருக்கு வேற இடத்துல இருக்கு திமுக இருக்கு கூட ஒரு திமுக அமைச்சரை பார்த்தாலும் கூட மரியாதை கொடுக்கக்கூடியவன் நான் அது வேற இது வேற எங்கன்னா அதனால என்னை பொறுத்தவரை அண்ணாமலை என்கின்ற தொண்டன் கட்சி சொன்னதை கேட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் மிகுந்த மகிழ்ச்சிங்க நான் ஏழு ஆண்டுகள் ஆன பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு சீனாவில் அதிபரை சந்திச்சிருக்கிறாங்க அல்ல சீனாவினுடைய அதிபர் பேசுனது ரொம்ப முக்கியத்துவம் நண்பர்கள் நீங்க அதை டிவியில போட்டீங்க ஆசிய கலாச்சாரத்தில் இரண்டு முக்கியமான நாடுகள் நண்பர்களாக இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்கிறார் அப்ப சீனாவினுடைய அதிபர் உணர்ந்திருக்கிறாரு இந்தியாவும் சீனாவும் சண்டை போடக்கூடாது சீனா தேவையில்லாத பிரச்சனை வருகின்ற உணர்ந்திருக்கிறாரு நூற்றாண்டு என்பது ஆசிய கண்டங்களுடைய நூற்றாண்டு இட் இஸ் ஆஃப் ஏசியா நிச்சயமாக இந்தியாவும் சீனாவும் வலிமையாக இறங்கி வரும் பொழுது அது உலகத்தில் எந்த நாடு நம்மை கைகூலியாக மாற்ற நினைத்தாலும் அவர்களுக்கு அது ஒரு படிப்பனையாக மாறும் இன்னைக்கு எஸ்சிஓ மீட்டிங் போயிட்டு இருக்கு இந்தியா இருக்கிறாங்க பிரதமர் ஐயா இருக்கிறாங்க சீனா அதிபர் இருக்கிறாங்க ஜி இருக்கிறாங்க ரஷ்ய அதிபர் புட்டின் இருக்கிறார் மூன்று உலக தலைவர்களும் ஒரே நேரத்தில் இருக்கிறாங்க இது மற்ற உலக நாடுகளுக்கும் ஒரு எச்சரிக்கை மணி இந்தியாவை நீங்க நசுக்க நினைச்சீங்கன்னா இந்தியாவிற்கும் வழி தெரியும் என்பதை பிரதமர் அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அதனால் நிச்சயமாக நல்லது